நல்லதே நடக்கும். மே பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கன்னிராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். கன்னிராசிக்கு இன்றைய நாள் வந்து ஒரு நல்ல அமைப்பில் இருக்குது, சரிங்களா? புதன் பகவான் வந்து மேசத்தில் இருக்கிறதும் உச்ச சூரியனுக்கு விலகி இருக்கக்கூடிய அமைப்புகளுமே இருக்கக்கூடிய ஒரு பரிசுத்தமான ஒரு நாள், சரிங்களா? ஸோ இன்றைக்கி உங்களுக்கு வேண்டப்பட்ட உங்கள் மனசில் நினைக்கக்கூடிய காரியங்கள் வந்து கைகூடும். குறிப்பாக சுக்கிர பகவானுடைய பார்வை வந்து கன்னிராசிக்கு விழுகிறதுனால சுபயோகமான ஒரு தினங்கள் அமையும், சரிங்களா? சுகபோகமான விஷயங்கள் வந்து உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் வந்து ஏற்படுது. குறிப்பாக புதிதாக வந்து வீடு கட்டுதல், இடம் வாங்குதல், இல்லை பழைய வீட்டை நீங்கள் எடுத்து வாங்கி அதை கட்டி புனரமைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கன்னிராசிக்கு ஏற்படும். அதாவது புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு நாளாகவும் அதுக்கான அடித்தளம் போடக்கூடிய விஷயங்கள் வந்து இன்றைக்கி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் உங்களுடைய உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்த சனி பக ராகு பகவான் வந்து விலகுனது அப்படிங்கிறது மிக பரிசுத்தமான அமைப்பு. கணவன் மனைவிக்கு இருவருக்கும் இடையே இருந்து வந்த கடும் தொல்லைகள் எல்லாமே வந்து நீங்கும். இரண்டு பேருக்கும் இடையே ஒரு நல்ல ஒரு இணக்கமான போக்கெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போகுது. கவலை வேண்டாம். கன்னிராசிக்கு ஒரு ஏறுமுகமான ஒரு காலம் வந்துடுச்சு. நீங்கள் இது வரைக்கும் கஷ்டப்பட்டதெல்லாமே மாறி உங்களுக்கு ஒரு புதுவிதமான சுறுசுறுப்பு வேகம் வந்து அமையப்போகுது. அதன் மூலமாக செல்வமும் செல்வாக்கும் உங்கள் குடும்பத்தில் வந்து அமையப்போகுது. மகாலட்சுமி தாயாருடைய அருளாசி வந்து உங்க உங்களுக்கு இன்றைக்கி நிச்சயமாக உண்டு. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.